2025 இந்த சந்திர கிரகணம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. இரவு 10 மணிலேருந்து பிடிச்சதுன்னா 1 மணிக்கு விடுது. இந்த கிரகண நேரத்தில் முக்கியமாக உணவு சாப்பிட்றத தவிர்க்கணும் கட்டாயமாக. பொதுவாக கிரகணம் பிடிக்கிறதால மக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தா முழுக்க முழுக்க நோய் சார்ந்தே தான் இருக்கும். அதனால் அதை சாப்பிடும்போது, அந்த நேரத்தில் சாப்பிடும்போது நமக்கு தேவையில்லாத பாக்டீரியாஸ் உருவாகும். இது சயின்ஸ் ரீதியாகவுமே நிரூபிக்கப்பட்டிருக்கு. நம்மளோட இந்த ஆன்மீக நம்ம முன்னோர்கள் நமக்கு அப்பயே சயின்ஸ் வளராத காலத்தில் இதை சொல்லியிருக்காங்க. கிரகண நேரத்தில் சந்திரன்லேருந்து வரக்கூடிய அந்த கதிர் அலைகள் நமக்கு வயிற்றுக்கு பிரச்சனையை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் கிரகணம் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே உணவுப் பொருட்கள், ஈரப்பதமான உணவுப் பொருட்களில் நீங்கள் தர்ப்பையை வைக்கலாம், இல்லைன்னா அருகம்பில்லை கூட வச்ச வரலாம். புளி, உப்பு, தயிர், மாவு, என்ட்ரன்ஸ் நிலகால் இதிலெல்லாம் ஒரு சின்ன சின்ன துண்டை வச்சுருங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து குப்பையில் போட்டுடலாம். அதுபோல் சந்திரன்னா மனோகாரகன். குழப்பங்கள் ஒரு மாதம் வரையிலும், இன்றைக்கி பிடிக்கிற கிரகணம் ஒரு மாதம் வரையிலும் அதனுடைய பவர் இருக்கும். மனதுக்கு குழப்பம் வராமல் இருக்க நாம் தியானம் பண்ணணும். இரு கண்களை மூடி உள்ளிழுக்கிற மூச்சையும் வெளிவிடுற மூச்சையும் முடிஞ்ச நிமிஷங்கள் மணி நேரங்கள் செய்து வாங்க.